எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதி ஆர்கனிலிருந்து 37வது கோட்பாட்டினை பார்க்கலாம். இது என்ன சொல்கிறது? இது கொஞ்சம் அலோபதி வைத்திய முறையை பற்றி பேசுகிறது. அலோபதி வைத்திய முறையில் எப்படிப்பட்ட மருந்து கொடுத்தாலும், எவ்வளவு நாட்களுக்காக கொடுத்தாலும் உங்களால் நாட்பட்ட வியாதியினை குணப்படுத்த முடியாது என்கிறது இந்த கோட்பாடு. எப்பொழுது நோய் தீரும்? ஒரு நல்ல திடகாத்திரமான மனிதன் உடலில் கொடுக்கப்பட்ட மருந்து எந்தவித அறிகுறிகளை ஏற்படுத்துகிறதோ அதற்கு நிகரான நோய் இருக்கும் உடலில் அந்த பொருளை மருந்தாக மாற்றி கொடுத்தால் அந்த நோய் தீரும். ஆனால் வேறு எந்தவித மருந்து கொடுத்தாலும் அந்த நோய் தீராது. எவ்வளவு சக்தி வாய்ந்த மருந்து கொடுத்தாலும் அந்த நோய் தீராது என்கிறது இந்த கோட்பாடு. இதற்கு உதாரணங்கள் எதுவும் தர தேவையில்லை என்கிறார் ஹெனின்மான் அவர்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் அலோபதி முறையினால் நாட்பட்ட வியாதினை, அதாவது குரோனிக் டிசீஸ் என்று சொல்வோமே, அவைகளை குணப்படுத்துவதற்கு வழி கிடையாது, குணப்படுத்த முடியாது என்று திட்டவட்டமாக எடுத்துக் கூறுகிறார். எப்பொழுது ஒரு நோய் குணமாகும்? எந்த பொருளிற்கு ஒரு நோய்க்கு சமமான அறிகுறிகளை ஒரு திடகாத்திரமான மனித உடலில் ஏற்படுத்த முடியுமோ அந்த பொருளை மருந்தாக்கப்பட்டு கொடுக்கும் பொழுது அந்த நோய் தீருமே தவிர அதற்கு எதிரான சம்பந்தமில்லாத நோய் அறிகுறிகளுக்கும் மருந்திற்கும் சம்பந்தமில்லாத ஒன்றை கொடுத்தால் அந்த நோய் எவ்வளவு நாள் தான் வைத்தியம் பார்த்தாலும் அந்த நோய் தீராது என்கிறார் ஹெனின்மான் அவர்கள். ஏனென்றால் ஹெனின்மான் அவர்களே ஒரு அலோபதி வைத்தியர் தான். அலோபதி வைத்தியத்தில் நோய்களை குணப்படுத்த முடியவில்லை என்று தெரிந்த பின்பு இந்த ஹோமியோபதி முறையினை அவர் கண்டுபிடிக்கிறார். அவர் பல காலங்களாக அலோபதி வைத்தியராக இருந்து பின்பு ஹோமியோபதியை அவர் கண்டுபிடிக்கிறார். அவர் அலோபதி வைத்தியராக இருக்கும் பொழுது ஒரு சொல்ற ஒன்றை ஞாபகத்து வருகிறது. என்ன சொல்கிறார் என்றால், எங்களிடம் வியாதியஸ்தர்கள் வருவார்கள், நோயாளிகள் வருவார்கள், அவர்களை நாங்கள் பரிசோதனை செய்வோம், எங்களுக்கு தெரிந்த ஏதோ ஒரு மருந்தினை கொடுப்போம். யோகம் இருப்பவன் பிழைத்துக் கொள்கிறான், யோகம் இல்லாதவன் செத்து போகிறான் என்று சொல்லியிருந்தான். இதே தான் இன்றும் நடக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அலோபதி வைத்திய முறையில் இறைவன் அருள் இருப்பவன் பிழைத்துக் கொள்கிறான், அருள் இல்லாதவன் செத்து விடுகிறான் என்று இன்றும் நடக்கிறது. அவர்கள் எந்த தத்துவத்தில் நோயினை குணப்படுத்தலை என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கள் சொல்லும் தத்துவம் அதிகமாக கிருமிகளை கொன்றால் நோய் செத்துவிடும் என்று அவர்கள் நினைக்கலாம், கிருமிகளை கொன்றால் நோயை கொன்று விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அவர்களுடைய தத்துவம் எனக்கு தெரியாது. ஆனால் ஹோமியோபதி தத்துவம் என்னவென்றால், ஒரு நல்ல உடலில், திடகாத்திரமான உடலில் கொடுக்கப்படும் மருந்தோ பொருளோ எந்தவித அறிகுறிகளை ஏற்படுத்துகிறோ அதே அறிகுறிகளை கொண்ட நோயினை அந்த பொருள் குணப்படுத்தும். இதுவே ஹோமியோபதியின் அடிப்படை தத்துவம். அலோபதி மருந்துகள் கொடுக்கப்படும் பொழுது, நீண்ட நாட்களாக கொடுத்து வரும் பொழுது அந்த மருந்துகள் புதிய நோயினை ஏற்படுத்தலாம். அந்த நோயினை குணப்படுத்துவது மிகவும் கடினம். அது உடலுக்கு உயிருக்கு ஆபத்தாக கூட முடியலாம் என்கிறார் ஹானிமான் அவர்கள். அலோபதி மருந்துகள் நோயை குணப்படுத்தாது, ஆனால் நீண்ட நாட்களாக அவை கொடுக்கும் பொழுது அவை வேறுவித புதிய நோய்களை ஏற்படுத்தலாம். அந்த நோய்களை குணப்படுத்துவதும் கடினம், அது உயிருக்கு ஆபத்தாக முடியலாம் என்கிறார் ஹேனிமான் அவர்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.